கார்த்திக் தீபம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரோஹிணி, ரேவதி, சுவாதி 3 பேரும் பூக்குழி இறங்குறதுக்காக தயாராக இருக்காங்க. அப்போ அவங்க கழுத்தில் மாலையை போட்டது இங்கே பாட்டி கடவுளே அம்மா தாயே அவங்க நினச்சதெல்லாம் நடக்கணும், நல்லபடியாக பூக்குழி இறங்கி வரணும்னு வேண்டிட்டு இருக்காங்க. இங்கே மயில் வாகனம் ரோஹிணி வேற கர்ப்பமாக இருக்கா. பூக்குழி இறங்கி அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாமல் நல்லபடியாக அவள் குழந்தைய பெற்று எடுக்கணும்னு அவ வேண்டுதல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எப்படியாவது அவங்க எல்லாத்தையும் காப்பாற்றணுங்கிறதுக்காக வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே கோயிலில் பூசாரி அந்த குடத்து தண்ணியை எடுக்கிறாங்க. அந்த குடத்து தண்ணிக்குள்ளே தான் அந்த மஞ்சள் தண்ணியில் பெட்ரோலை கலந்துருக்காங்க. அந்த தண்ணியை அவங்க தலையிலேருந்து அப்படியே ஊற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை காளியம்மாவும் சிவனாண்டியும் பார்த்து ரசிக்கிறாங்க. ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் நினச்ச மாதிரி இந்த பொண்ணுங்க 3 பேரும் அப்படியே பூக்குழியில் இறங்குனதும் சாம்பலாக எரிஞ்சு போக போகிறாங்க. பார்க்குறக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குமேனு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க காளியம்மா.
இன்னும்
கொஞ்ச நேரத்தில் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க சாம்பலாக கருவி போகிறாளுங்க. ஊர் மக்களே எல்லாரும் பார்த்து அப்படியே அலர்ந்து திரண்டு நிற்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேட்டிங்கெல்லாம் சாம்பலாகி நிற்கிறத பார்த்து கதற போகிற பாரு. எல்லாமே நம்ம கண்ணெதிர நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க காளியம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கிழவி யாரும் இல்லாத அனாதையாக நிற்க போறா, எப்படியெல்லாம் அழுக போறா பாருங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாண்டா, அதை பார்க்கறதுக்கு தான் நம்மளும் ஆர்வமாக காத்துட்ருக்குறோம். கிழவி சப்போர்ட்டுக்காக 3 பேத்திகளையும் கூட்டிகிட்டு வந்தால இனிமே இவளுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இருக்க போறதில்ல. என்ன பண்ண போறான்னு பார்க்கலாங்கிறாங்க. காளிமா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கிழவி குடும்பத்திலேயே பெரிய சம்பவம் நடக்க போகுது. நீ எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கு, அதனால தான் அந்த கிழவி குடும்பமே அழிய போகுதுன்னு விருமன் சொல்லவும் அப்படியே காளிமா புன் சிரிப்பில் பூரிச்சு கிடக்குறாங்க. ரேவதி பூக்குழியில கால் வைக்க போறாங்க. கரெக்டாக கார்த்தி வந்ததும் ரேவதியை இழுத்து பிடிச்சிடுறாங்க. எல்லாரும் என்னது பூக்குழியில இறங்க போகும்போது கார்த்தி ஏன் ரேவதியை தட்டி விட்டான், தடுக்கக்கூடாதே, தடங்கல் பண்ணாதப்பா, பூக்குழியில இறங்கட்டுங்கிறாங்க பூசாரி.
கார்த்தி
என்னப்பா ஏதாவது பிரச்சனையான்னு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, பக்கத்து ஊர்க்காரங்க ரேவதி மேலே மஞ்சள் தண்ணி ஊற்றணும்னு ஆசைப்பட்டாங்க. அதான் பூக்குழியில இறங்குறவங்க எல்லாத்துக்கும் அவங்க மஞ்சள் தண்ணி கொண்டு வந்துடுறாங்க. அவங்க மஞ்சள் தண்ணி ஊற்றட்டும், அதுக்கப்புறமா இறங்கிக்கலாங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, சரி சரி, நான் கூட ஏதோ ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதான் நீ வந்து தடுத்தேன்னு நான் நினைச்சேங்கிறாங்க பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, யாரும் பயப்படாதீங்கிறாங்க கார்த்தி. 3 பேர்த்துக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா பூ முதிச்சதும் நல்லபடியாக அந்த நெருப்புலேருந்து மேலே வந்துடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா காளியம்மா நினைக்கிறாங்க, இவ சரியான வில்லாத வில்ல, நம்மளோட சூழ்ச்சியெல்லாம் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவங்க 3 பேர்த்தையும் காப்பாற்றிட்டான் பாரு. இவனை ஜெயிக்கணும்னா நம்ம இன்னும் நிறைய புத்திசாலித்தனமாக யோசிக்கணும்டா சிவனாண்டி. ஏனோ தானான்னு இருப்பான்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. எவ்வளோ பெரிய சூராதி சூரனா இருந்தாலும் அவனை ஒன்றும் இல்லாதவன் ஆக்கிடுவேன். ஆனால் இவன் மட்டும் என்கிட்ட கொஞ்சம் எதிர நின்று பேசிட்டு இருக்கான், இவனை நீ சும்மா விடக்கூடாது. இனிமே தான் இந்த காளிமா ஆட்டம் என்னங்கிறத அவனுக்கு புரிய வைக்க போறேங்கிறாங்க காளிமா. ஆமா சித்தி, இப்படியா தான் நாங்களும் இவங்கிட்ட மோதி தோத்து போய் நிற்கிறோம். அதனால தான் இவனை ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு இப்போ கூட ஒரு தந்திரமான முறையில தான் இந்த கோயிலை விட்டு இவனை வெளியே அனுப்பணும். அப்படி இருந்தால் அவன் வந்துட்டான் பாருங்கிறாங்க. நீங்க பண்ற தந்திரமான வேலையெல்லாம் இது இவனுக்கு செட் ஆகாது. இனிமே நான் என்ன செய்ய போறேன்னு பாரு, அதுக்கப்புறம் இருக்கு அவனோட ஆட்டங்கிறாங்க காளிமா. அப்படியா சித்தி, கண்டிப்பாக உங்களால தான் அவனை அடக்க முடியும், அதனால தான் சித்தி உங்களை நாங்கள் எதிர்பார்த்து வந்தோங்கிறாங்க சிவனாண்டியும் வீரமனும். ராஜராஜன் 3 பேர்த்தையும் பார்த்து திருப்தியாக சொல்கிறாங்க, என் பொண்ணுங்க 3 பேரும் நல்லபடியாக தீமிதிச்சு வந்துட்டீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க.
ரோகு, நீ தீ மிதிச்சு வெளியில வர வரைக்கும் என் மனசுக்குள்ள அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்கிறாங்க மயில்வாகனம்.
நீ இங்கனம்
வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்குதுங்கிறாங்க மயில்வாகனம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ஆத்தா நம்மளை கைவிட மாட்டா, கண்டிப்பா நம்ம குழந்தை நல்லபடியா பிறக்கும் பாருங்க. குழந்தைய அம்மா எடுத்து கொஞ்சம் தான் போறாங்க, அதையும் இந்த ஆத்தா நிறைவேற்றி வைப்பான்னு ரோஹிணியும் மயில்வாகனும் நம்பிக்கையோட போறாங்க. சரி எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருங்க, நான் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் பார்த்ததும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தியே அங்க காளிமாவும் சிவனாண்டி இருக்கிற இடத்துக்கு போறாங்க.
சிவன்
சிவனாண்டி காளிமா கிட்ட சொல்றாங்க, அந்த டிரைவர் பையன் எப்படியோ நம்ம திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் இல்லாம பண்ணிட்டான் பாத்தீங்களா, அவனை தந்திரமா வெளியே அனுப்பியும் அப்பவும் அந்த இடத்துக்கு வந்து எப்படியோ அவளுகளை காப்பாத்திட்டானுங்க. ஆமா சிவனாண்டி, சாமுண்டீஸ்வரியோட வீடு இலவு வீடா இருந்திருக்கணும், ஆனா அது நடக்க முடியாம பண்ணிட்டானே அந்த டிரைவர் பையன். எல்லாம் ரத்தம் அதுதான் அப்படி துள்ளறான், இருக்கட்டும் பேசிக்கிறேங்கிறாங்க காளிமா. இதை பாருங்க சித்தி, அவன் வீட்டு பொண்ணுங்களை நம்ம கொல்ல பார்த்துருக்கோம், அவன் அநேகமாக சும்மா இருக்க மாட்டான் சித்தி, இதுக்கப்புறம் அவன் சாதாரணமான ஆளுன்னு நினைக்காதீங்க, ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி வாய்மூடல. கரெக்டாக கார்த்தி வந்ததும் கதவை திறந்துக்கிட்டு உள்ள வர்றாங்க. கார்த்தியை பார்த்ததும் சிவனாண்டியும் காளிமாவும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க.
அப்படியே
நம்ம இருக்கிற இடம் இவனுக்கு எப்படி தெரியும், எப்படி கண்டுபிடிச்சு வந்தான்னு பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்ததும் சிவனாண்டி கழுத்துல கையை வச்சிடுறாங்க. டே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பொண்ணுங்க மேலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்து பாப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அப்படியே கழுத்து பிடிச்சி நெருக்கிறாங்க. அப்போ காளிமா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. டேய், உனக்கு என்ன தைரியம் இருந்தால் என் வீட்டு படியேறி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ண வந்தையா, உனக்கு எவ்வளவு தைரியம், என் மவன் கழுத்துலயே கையை வைக்கிறியா அப்படின்னு காளிமா கேட்கவும், இந்த ஆளுக்கு என்ன தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பொண்ணுங்களை கொல்ல பார்த்துருப்பான், இவனை கொல்லாம விட்டதே சந்தோஷம்னு நினைங்கிறாங்க கார்த்தி.
டேய்
என் மவனுக்கோ எங்களுக்கோ எந்த சம்மந்தம் இதில் இல்லை, குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இதுக்கு நாங்கள் தான் காரணமானு காளிமா கேட்கவும், இதை பாருங்க, இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க கார்த்தி.
உன்
ஓஹோ, என்னடா எந்த சாட்சியுமே இல்லாமல் நீ எங்கள் பேர்ல அநியாயமாக பழி போடுவியா, உங்கள் குடும்பத்தை பிடிக்காத எதிரிங்க யாராவது செஞ்சிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு ஆ ஊனா இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு காளிமா கேட்கவும், ஆமாமா உங்களை மாதிரி ஆளுங்க தான் இந்த மாதிரி கேவலமான வேலையை செய்வாங்க, உங்களை தவிர இந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்கன்னு கார்த்தி சொல்கிறாங்க.
உங்களை
இங்கே பாருடா, திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், உனக்கு கேட்கவே இல்லையா, எங்கள் மேலேயே பழி போட்டுட்டு இருக்க, நீ இங்கே வந்ததே தப்பு, நீ இப்போ இங்கேருந்து வெளியில் போறியா இல்லை நான் போலீஸ் கூப்பிட்டுமான்னு காளிமா கேட்குறாங்க. போலீஸ் தானே, இது என்ன இப்போ நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போலீஸை கூப்பிட்றாங்க. போலீஸ் வந்து நிற்கிறாங்க. மேடம், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, தீமிதி திருவிழாவில் நீங்கள் அவங்கள கொல்ல பார்த்துருக்கீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுத்தாகணுங்கிறாங்க போலீஸ். சார், இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு நீங்கள் என்னை தேடி வந்தீங்களா? ஏன் சார், இவனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கு ஏற்கனவே முன்பகை இருக்குது சார், அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவன் எங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இல்லாத பொல்லாதுன்னு சொல்ல இருக்கான், அதை நம்பிக்கிட்டு வந்திருக்கிறீங்களேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
காளிமா
இவன் பேச்சையெல்லாம் நம்பாதீங்க, எந்த ஆதாரமுமே கிடையாது, எங்களை தூக்கி உள்ளே வைக்கணும்னு தான் இவனோட நோக்கமே என்ன சிவனாண்டி சொல்லுவோம். உங்களுக்கு ஆதாரம் தானே வேணும், இருங்க இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவ கையோட கூட்டிகிட்டு வந்து அவனை முன்னாடி நிறுத்துனாங்க.
நந்தி
அவனை பார்த்ததுமே காளிமாவுக்கும் சிவனாண்டிக்கும் அப்படியே கை கால் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, நேரடியான சாட்சியை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திட்டானே, அவனும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டு இருக்கானே, இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே, இப்படி வசமாக இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க காளிமா.
நந்தா
அவன் போலீஸ் கிட்ட உன்னதையெல்லாம் சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த காளிமா தான், காளிமா சொல்லித்தான் நானும் அந்த மாதிரி செஞ்சேன்.
காளிமா
ஐயாவை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. காளிமாவையும் அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. டே, என்னையே அரெஸ்ட் பண்ண வச்சுட்டியெல்லாம், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சவால் விட்டுட்டு போறாங்க காளிமா.
கார்த்தியும் மயில் வாகனமும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. காளிமாவையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்டை சரி பார்த்துட்டு உடனே காளிமா கிட்ட நான் பேசிக்கலாமான்னு கார்த்தி கேட்குறாங்க. இன்ஸ்பெக்டரும் சரி பேசுங்கன்னு சொல்கிறாங்க. காளிமா கிட்ட போய் பேசுகிறாங்க கார்த்தி. டேய், நீ தப்பான இடத்துல கை வச்சுட்ட, ராணி மாதிரி இருந்த என்னைய இப்படி லாக்கப்பில் கொண்டு வந்து நிறுத்திட்டியல்ல, இதுக்கு சரியான உனக்கு விலை கொடுக்க போகிறேன், தண்டனையும் கொடுப்பேங்கிறாங்க காளிமா. தப்பு செஞ்சால் தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் நீங்கள் தப்பு செஞ்சீங்க, அதுக்கான தண்டனையை தான் நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு கார்த்தி சொல்கிறாங்க. டேய், நீ புரியாமல் பேசுகிற, இனிமே தான் இந்த காளிமாவோட ஆட்டத்தையே பார்க்க போறேங்கிறாங்க. இவன் மேலே ஏன்டா கையை வச்சோமோன்னு இனிமே தான் நீ ஒவ்வொரு நிமிஷமும் கதற போற பாரு. இனிமே உன் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. இந்த போலீஸ் ஸ்டேஷன், ஜெயிலு இதெல்லாம் வந்து எனக்கு டீ குடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு சாதாரண விஷயம். இந்த மாதிரி மிரட்டலையெல்லாம் நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேங்கிறாங்க கார்த்தி. டேய், சொடக்க போடுற நேரத்தில் நான் வெளியில் வந்துடுவேன், அதுக்கப்புறம் தான் இந்த காளிமாவோட ஆட்டத்தையே நீ பார்க்க போற பாருங்கிறாங்க. சீக்கிரமாக வெளியில் வர வழியை பாருங்கங்கிறாங்க கார்த்தி. டேய், நான் சீக்கிரமாக வெளியில் வந்தால் உனக்கு தான் ஆபத்து, வெளியில் வரக்கூடாதுன்னு நீ போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்கிறாங்க காளிமா.
கடவுள்
நம்பிக்கை உனக்கு இருக்குல்ல அப்படின்னு காளிமா கேட்குறாங்க. ஆ, கடவுள் நம்பிக்கையெல்லாம் ரொம்பவே இருக்குது, கண்டிப்பாக தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு ஆகணும். ஆனால் இந்த திமிரெல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன். இந்த திமிரு என் பொறப்புலையே வந்தது. இன்னைக்கு வேணா உன் குடும்பத்தை காப்பாற்றிருக்கலாம், ஆனால் எப்போவுமே உன் குடும்பத்தை காப்பாற்றிடலான்னு நீ கணக்கு போடாத ராசா. இதை பாருங்க, என்கிட்ட மோதுங்க, என் குடும்பத்து மேலையெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அப்புறம் நான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ அப்படியா, அப்போ என்ன நீ சூராதி சூர வீரனா என்ன?
பார்க்கலாம்
பார்க்கலாம், நீயா நானானு நான் ஒரு கை பார்த்துடுறேங்கிறாங்க காளிமா. கார்த்தியும் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. பாட்டி பேத்திங்க 3 பேர்த்துக்கிட்டையும் கேட்குறாங்க, அம்மாடி முத முறையாக தீ மிதிச்சிருக்கீங்க, உங்கள் காலையில் எந்த பிரச்சனையும் இல்லையில, ஏதாவது வலி இருக்கான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி. பாட்டி தீ மிதிக்கும் போது லைட்டாக சூடு மட்டும்தான் பட்டுச்சு, அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தெரியல, நல்லா இருந்துச்சுங்கிறாங்க. ஏம்மா கடைக்குட்டி உனக்கு எப்படி அப்படின்னு சுவாதியை கேட்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பாட்டிங்கிறாங்க. அப்பாடா சந்தோஷங்கிறாங்க.
வா பாட்டி.
2 பேரும் எங்கே போயிருந்தீங்கன்னு பாட்டி கேட்குறாங்க. மயில் வாகனமும் கார்த்தியும் அப்போ தான் வராங்க. பாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்படியே ஏதோ ஒரு டூர் பிக்னிக் மாதிரியே இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கோயில் திருவிழா இப்படி சந்தோஷமான விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்கிறாங்க மயில் வாகனம்.
வா
வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது, ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியான நாளாக இருந்ததுங்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பாட்டி கூப்பிடவும் எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. ரேவதி நேரம் எழுந்திருக்க முடியாம கால் வலிக்குதுன்னு உட்காந்துருக்குறாங்க. கார்த்தி சொல்றாங்க, நான் தான் சொன்னனால இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்கலைங்கிறாங்க. ஆமாம், அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்ட, அதுக்கப்புறம் எப்படி இந்த காரியத்தை செய்யாமல் விட முடியும் அப்படிங்கிறாங்க ரேவதி. சரி அம்மன் கிட்ட அப்படி என்னதான் வேண்டிக்கிட்டேன்னு பரமேஸ்வரி பாட்டி கேட்குறாங்க.
பாட்டி
என்னோட வேண்டுதலை சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு, போங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போது அங்கே எல்லாரும் கேட்குறாங்க, ஏ வெக்கப்படுறதுக்கு இதில் என்னடி இருக்கு, அப்படி என்னதான் வேண்டிக்கிட்ட சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க ரோகிணி.
அம்மாடி
வெக்கப்பட்டதெல்லாம் போதும், நீ எங்ககிட்ட சொல்லு அப்படின்னு பாட்டி கேட்கவும், ஆமா பாட்டி ராஜாவுக்கும் எனக்கும் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேங்கிறாங்க ரேவதி.
அதே
அப்பா குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டியா, சரி எத்தனை குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்னு பாட்டி கேட்குறாங்க. அவர் மாதிரி ஒரு பையனும் என்ன மாதிரி ஒரு பொண்ணும் வேணும்னு வேண்டிக்கிட்டேன் பாட்டிங்கிறாங்க ரேவதி.
அம்மாடி
ரேவதி இவ்வளவுதானா இல்லை இன்னும் இருக்கான்னு பாட்டி கேட்குறாங்க. போதும் பாட்டி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க. அடே அப்பா, இப்படியெல்லாம் ஆசை இருக்குமான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி அம்மா. சரி சரி அம்மாடி, நீங்களும் தான் அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கும் கல்யாணம் ஆகணும், நீங்களும் எல்லாரும் குழந்தை குட்டிகளை பெற்று போடணும், அதையெல்லாம் பார்த்து வளர்த்தணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு.
கார்
கார்த்தி ரேவதினால நடக்க முடியலன்னு சொல்கிறா, கைட்டாங்களா கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாட்டி. கார்த்தி போய் ரேவதியை கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அப்போ கைட்டாங்களா பிடிக்கும்போது அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இதே பொண்டாட்டியை விரும்புகிற புருஷனாக இருந்தா பூ மாதிரி தூக்கிட்டு போவான், நீ என்னடா நான் கைத்தாங்களா கூட்டிகிட்டு போறியேன்னு சொன்னதும் கார்த்தி உடனே ரேவதியை அழகா பூ மாதிரி கையில் தூக்கி வச்சுக்கிறாங்க.
அப்படியே
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரேவதி யோசிக்கிறாங்க, எப்படியாவது கார்த்தி மனசுல இடம் பிடிக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் கூட மசிய மாட்டேங்கிறானே, வார மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கான், என்ன செஞ்சா இவன் மசியுவான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ரேவதி. அப்ப கார்த்தி கரெக்டா ரூம்குள்ள வந்ததும் கதவை தாழ் வச்சுட்டு வர்றாங்க.
கார்
கார்த்தியை பார்த்ததும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. காலெல்லாம் எரியுது, காலில் புண்ணானதுனால எனக்கு கால் வலிக்குதுங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, நான் தான் அப்பவே வேண்டான்னு சொன்னனால இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, நீ சொன்னா கேட்டியா, தீ மிதிக்கிறது சாதாரண விஷயம்னு நினைச்சியா, இப்போ போய் வலிக்குது எரியுதுன்னு குதிச்சா என்ன செய்யறதுங்கிறாங்க கார்த்தி. நான் ஒன்றும் சாதாரணமாவெல்லாம் தீ மிதிக்க போகல, மனசுல இடம் பிடிக்கணுங்கிறக்காகத்தான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு நான் தீ மிதிச்சேன்.
உன்
இன்னைக்கு இந்த வலியை கூட தாங்கிக்கலைன்னா என் வயிற்றுல வளர்ற குழந்தைய சுமக்கிற வலியை நான் எப்படி தாங்கிக்குவேன்?
நாளைக்கு
என்ன அப்படி முறைக்கிற, இதெல்லாம் நடக்காதுன்னு நீ சொல்ல வர்றியா? அதெல்லாம் நடக்கும், வேணா பாரு அப்படின்னு ரேவதி சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தியும் கேட்காத மாதிரி போனதும் பாய் எடுத்து போட்டு படுக்க போறாங்க.
கேட்
ஐயய்யே என்னது, நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், இவன் பாட்டுக்கு படுக்க போறானே, ஐயோ விட்டா தூங்கிடுவானே, விடக்கூடாது, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. அப்போ கார்த்தி படுக்க போகும்போது சொல்றாங்க, ஐயோ ரொம்ப வலிக்குது எனக்குங்கிறாங்க. என்ன அப்படி பார்க்குறேன், எனக்கு ரொம்ப வலிக்குது, ஒய்ஃபாக நினச்சி கூட மருந்து போட வேண்டாம், ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி மருந்து போட்டு விட, வலியில துடிக்கிறனால பாவமா இல்லையாங்கிறாங்க ரேவதி.
ரேவதி நீ
சைலண்டாக இருக்கிறத பார்த்தா எங்கே உன்னைக்கும் அறியாமல் உனக்குள்ள என் மேலே காதல் வந்துருமோன்னு பயப்படுற, அப்படித்தானே அப்படின்னு ரேவதி கேட்கவும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்கிறாங்க கார்த்தி. அப்படி இல்லைன்னா அப்போ மருந்து எடுத்துட்டு வந்து போட்டு விடு, கொஞ்சம் மனசை வச்சு மனம் இறங்கக்கூடாதா, போய் எனக்கு கால் வலிக்குது மருந்து எடுத்துட்டு வந்து போட்டு விடு அப்படின்னு ரேவதி கேட்டதுக்கப்புறம் சரி இரு போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போய் கார்த்தி மருந்து எடுத்துட்டு வந்து ரேவதியோட காலில் தடவி விடுறாங்க.
ரேவதி
கார்த்தியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, உன்னை காலை பிடிக்க வைக்கிறக்கே இப்படி போராட வேண்டியதாக இருக்குது, என்னையவே பிடிக்க வைக்க இன்னும் என்னெல்லாம் போராட வேண்டியது இருக்குமோ தெரியலையேன்னு நினைக்கிறாங்க.
இந்த
காலில் கொஞ்சம் வலி மாதிரியா இருக்கு, இந்த காலையும் போட்டு விடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரேவதி. அடடா, புருஷன் கையால் காலில் மருந்து போட்டுக்கிறது அவ்வளவு சுகமாக தான் இருக்கு. கொஞ்ச நேரம் காலுக்கு பக்கத்துலேயே உட்காந்து இருந்தால் நம்மளும் பார்த்து ரசிக்க ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
இன்னும்
ஆனால் என்ன செய்யறது, அதுக்குள்ளே எழுந்திரிச்சிட்டானே, அப்படியே படுத்துக்கோ அப்படின்னு ரேவதி கிட்ட சொல்லிட்டு கார்த்தி மருந்தெல்லாம் அந்த பக்கம் வச்சுட்டு படுக்கலான்ட்டு போகிறாங்க.
சரி
அப்போ ரேவதி பாட்டால் சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறாங்க.
உன் மனசு.
மனசில் இடம் பிடிக்க என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன்னு கார்த்தியை பார்த்து ரசிக்கிறாங்க ரேவதி.